வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம் என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில், திராவிட மாடல் அரசு இளையோர் அரசாக இருக்கிறது, அறிவின் அரசாக இருக்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினால் கொண்டுவரப்படும் முத்திரை திட்டங்கள் அனைத்தும் இதைத்தான் சொல்கிறது. நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், கல்லூரி கனவு, அனைவருக்கும் IIT போன்ற ஒவ்வொரு திட்டமும் பல ஆண்டுகள் கழித்தல்ல, சில மாதங்களிலேயே அதற்கான பலனையும் பயன்பாட்டையும் அடைந்து வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நான் முதல்வன் திட்டமானது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் கனவு திட்டமாகும். இன்றைக்கு தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும் முன்னேறி வருகிறது. தமிழ்நாட்டுக்கு ஏராளமான நிறுவனங்கள் வரும்போது அதில் பணியாற்ற தேவையான திறமைசாலிகளை உருவாக்க வேண்டும் என்று முதலமைச்சர் நினைத்தார். அதற்காக அவரால் உருவாக்கப்பட்டதுதான் நான் முதல்வன் திட்டம். மாணவ மாணவியர் அனைவரும், இளைஞர்கள் அனைவரும் அனைத்து திறமைகளையும் கொண்டவர்களாக வளர வேண்டும் என்று அவர் நினைத்தார். ஒவ்வொருவரும் அவர்களுக்கு தேவையான தனித்திறமை பயிற்சியை பெற்றார்கள். உலகளாவிய நிறுவனங்கள் இந்த பயிற்சியை வழங்கியது. இதுவரை தமிழ்நாட்டில் 41 லட்சம் இளைஞர்கள் இந்த பயிற்சியை பெற்றுள்ளார்கள். கடந்த 3 ஆண்டுகளில் நான் முதல்வன் திட்டத்தால் பயன்பெற்ற 3,28,393 மாணவர்கள் முன்னணி நிறுவனங்களில் பணி நியமனம் பெற்றுள்ளனர். கலைக்கல்லூரிகளில் படித்தவர்கள், பொறியியல் கல்லூரிகளில் படித்தவர்கள், பாலிடெக்னிக் கல்லூரியில் படித்தவர்கள் என அனைவரும் இதில் இருக்கிறார்கள். வெளிநாட்டு நிறுவனங்களுடன் இணைந்து இவர்களுக்கு பயிற்சி அளித்ததால் இந்த மாணவர்கள் வெளிநாடுகளிலேயே பணி நியமனம் பெறுவதற்கும் இத்திட்டம் உறுதுணையாக உள்ளதாக முரசொலி பெருமிதம் தெரிவித்துள்ளது. இதேபோல் போட்டித் தேர்வு பயிற்சிகளும் தரப்பட்டது. இந்த ஆண்டு குடிமைப்பணி தேர்வில் வென்ற 57 பேரில் 50 பேர் நான் முதல்வன் திட்டத்தால் பயன்பெற்றவர்கள். ஒன்றிய அரசு பணிக்கும் பயிற்சி தரப்பட்டது. இந்த ஆண்டு 58 பேர் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளார்கள். மாணவர்களுக்கு மட்டுமல்ல, பேராசிரியர்களுக்கும் பயிற்சி தரப்பட்டு வருகிறது. நகரங்களில் மட்டுமல்ல, கிராமப்புறங்களிலும் இப்பயிற்சி தரப்படுகிறது. நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் பல்வேறு கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்கியிருக்கிறார்கள். இந்த திருவிழாவும் நடைபெற்றுள்ளது. இந்த வரிசையில் வெற்றி நிச்சயம் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேற்றைய தினம் தொடங்கி வைத்துள்ளார். தொழில்துறை சார்ந்த பயிற்சிகள் இலவசமாக இளைஞர்களுக்கு கிடைக்கப் போகிறது. உலகத்தரம் வாய்ந்த முன்னணி பயிற்சி நிறுவனங்கள் இதனை தரப்போகின்றன. 18 வயது முதல் 35 வயதுள்ள படித்த வேலையில்லாத இளைஞர்கள், பள்ளி அல்லது கல்லூரி படிப்பை பாதியில் நிறுத்தியவர்கள் என அனைவரும் பயன்பெறும் வகையில் இத்திறன் பயிற்சி திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கு மாதம் 12,000 ரூபாய் ஊக்கத்தொகையாக கிடைக்கும். இந்த பயிற்சி பெற்றவர்கள் ஸ்கில் வேலட் கைபேசி செயலி மூலம் தங்களை பதிவு செய்து கொள்ளலாம். பணியாளர்களை தேடுவோர் இந்த செயலியை பயன்படுத்தி பணியாளர்களை தேர்வு செய்து கொள்ளலாம். இப்படி பல்வேறு வகையான வழிமுறைகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் செய்து தந்துள்ளார் என்று முரசொலி விளக்கியுள்ளது. நல்லா படிச்சா வேலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையில்தான் கல்லூரியில் சேர்ந்தேன். ஆனால் தொழில்நுட்பத்தின் திறமை இருந்ததால் தான் நல்ல வேலை கிடைக்கும் என்பதை நான் முதல்வன் திட்டம்தான் எனக்கு உணர்த்தியது.
கிராமப்புறத்தில் ஒரு விவசாயியின் மகனாக பிறந்த எனக்கு இன்று ஆண்டுக்கு 28 லட்சம் ரூபாய் ஊதியத்தில் வேலை கிடைத்துள்ளது என்றால் அதற்கு நான் முதல்வன் திட்டம்தான் காரணம் என்று சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த வினித் என்ற மாணவர் சொல்லியிருக்கிறார். படித்தால் வேலை கிடைக்குமா என்ற ஏக்கத்தோடு நான் கல்லூரியில் சேர்ந்தேன். ஆனால் இன்று இன்ஃபோசிஸ், டெக் மகேந்திரா ஆகிய 2 பெரிய நிறுவனங்களின் அழைப்பு என் கையில் இருக்கிறது. நான் முதல்வன் திட்டம் அளித்த பயிற்சியே இதற்கு காரணம் என்று சொல்லியிருக்கிறார் லயோலா கல்லூரி மாணவி லினோட். வாய்ப்பு இருப்பவர்கள் முன்னேறி வந்தார்கள் இதுவரை. ஆனால் இன்றைய முதலமைச்சர் MK Stalin வாய்ப்பை உருவாக்கி வருகிறார், உருவாக்கி தருகிறார். அனைவருக்கும் சம வாய்ப்பு தரப்படுகிறது. இதுதான் உண்மையான சமநீதி, உண்மையான சமூக நீதி என்று முரசொலி எடுத்துரைத்துள்ளது. வெற்றி நிச்சயம் திட்டம் தமிழ்நாட்டு இளைஞர்களின் வெற்றியை உறுதிப்படுத்தும் என்று பெருமிதத்துடன் சொல்லியிருக்கிறார் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin. அவரது துல்லியமான முன்னெடுப்புகளால் தான் இத்தகைய அறிவு வளர்ச்சியை தமிழ்நாடு பெற்று வருகிறது. உழைப்பு இருந்தால் வெற்றி நிச்சயம், திறமை இருந்தால் வெற்றி நிச்சயம், உறுதி இருந்தால் வெற்றி நிச்சயம். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம் என்ற முதலமைச்சரின் முழக்கமானது இளைஞர்கள் மாணவர்களுக்கானது மட்டுமல்ல, இது போன்ற திட்டங்களால் தமிழ்நாட்டுக்கு வெற்றி நிச்சயம், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு வெற்றி நிச்சயம் என்று முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது.